சேலத்துல மாநாடு போடுறாங்க, மாநில சுயாட்சி மாநாடு. இல்ல சுயாட்சி மாநாடு போட்டு மேடையில முழங்குறாங்க திமுகவின் தலைவர் பெருமக்கள், நாங்கள் மாநில சுயாட்சியை மீட்போம். கீழே உட்காந்துட்டு மீட்பேன் மீட்பேன். அங்க மேடையில பேசிட்டு இருக்கிறாங்க. கூட்டத்தை காமிச்சா கூட்டத்துல பார்த்தா ஒரு நாலு பேர் தரையில உட்காந்துருக்கான் வட்டமா. என்னடா வட்டமா உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தா சீட்டாட்டத்தை போடுறேன். என்ன மாப்பிள்ள ஜோக்கரே வர மாட்டேங்குது, ஜோக்கர்லாம் மேடையில உட்காந்துருக்கு மாப்பிள்ள, வராது மாப்பிள்ள. என்னன்னா சீட்டாண்டது வியப்பு இல்ல, திமுகவின் மாநாட்டுக்கு போனா சீட்டாடலாம்னு சொல்லிட்டு ஞாபகர்த்தமா ஒருத்தன் சீட்டை எடுத்து போயிருக்கான் பாருங்க. எத்தனை மாநாட்டுல எத்தனை பொதுக்கூட்ட சீட்டாட்டத்தை போட்டிருப்பான். எவ்வளவு தமிழக கட்சியின் பொதுக்கூட்டம் முடியுது, உறவுகள் இறங்கி துப்புரவு படிக்கிறாங்க, குப்பை இருக்குதா ஓரமா அள்ளி வைக்கிறாங்க, காலையை அடுக்குறாங்க. திமுக கூட்டம் முடிச்சு என்ன நடக்குது? உடனே எங்கடா வாழை மரம் இருக்குன்னு பாக்குறேன். வாழைத்தார் இருந்தா அப்படி தொங்குறான். சோவியூர் கூட்டம். ஐயா சோவியெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. முடிச்ச உடனே எல்லாம் நாற்காலி தள்ள வச்சு கிளம்பிட்டான். ஒவ்வொருத்தனும் அள்ளி வச்ச மாதிரி இருக்கான் பாருங்க, தொண்டை வரைக்கும் வரைக்கும் திருடுறதுக்கெல்லாம்.